என்னடா ஆச்சு?
நான் பாத்துக்கோ.
எப்படியா பையன்?
பாஜகவினுடைய இளைஞரணி தலைவர் சூர்யா மீது ஒரு கடுமையான தாக்குதலை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய நிர்வாகிகள் ரவுடிசத்தை கையில் எடுத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவரோடு சென்ற பாஜக நிர்வாகிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு தொலைக்காட்சி விவாதத்திற்கு சென்றிருக்கிற பொழுது கருத்துக்களுக்கு சரியான கருத்தை பதிலளிக்க முடியாத திமுகவை சேர்ந்த செந்தில் என்பவர் அந்த விவாத மேடையிலேயே தவறான வார்த்தையை பயன்படுத்தியதோடு வெளியில் வந்து கட்சி ரவுடிகளை எல்லாம் அழைத்து உள்ளே இருந்தவர்கள் மீது வெளியிலே நிகழ்ச்சி முடிகிற வரை காத்திருந்து விளக்குகளை அணைத்து தாக்குதல் நடத்தி இருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய செயல். வன்முறை என்பது திமுகவுக்கு கைவந்த கலை என்பது நமக்கு தெரியும். ஆனால் தமிழகத்தின் முதன்மையான பத்திரிகை வளாகத்திலேயே, அந்த பத்திரிகை அலுவலகத்தினுடைய வளாகத்திலேயே இது போன்ற தாக்குதலை பத்திரிகை அலுவலகத்தில் இருந்த விளக்குகளை அணைத்துவிட்டு அவர்கள் தாக்குவதென்றால் இது ஒரு திட்டமிட்ட சதி. அங்கே இருப்பவர்கள் ஒரு 25-30 பேர் பாஜக நிர்வாகிகள், எல்லா கட்சியினரும், நாதக, தவெக, எல்லா கட்சியின் நிர்வாகிகளும் அவர்களோடு வருகிற பொழுது ஒரு 10 பேர் 20 பேர் அந்த விவாதத்திற்கு அழைத்து வருவது வழக்கம். ஆனால் ஒரு 200 பேர் உள்ளே வந்து இப்படி காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதல் நடத்திருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். அவருக்கு சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரோடு மேலும் 4 பேர் இருக்கிறார்கள். இன்றிரவு ஒரு அட்மிஷன் போட்டு இங்கே மருத்துவமனையில் அவர் சிகிச்சை எடுக்க இருக்கிறார். காவல்துறையிலே புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறைக்கு அங்கு வந்திருப்பவர்கள் யார், வந்து தாக்கியவர்கள் யார் என்பது தெளிவாக தெரியும். ஏனென்றால் இந்த பகுதியினுடைய திமுக கட்சிக்காரர்கள் தான் அங்கே போய் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். எல்லோரையுமே இந்த செந்தில் வெளியே வந்து நின்று கொண்டு எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, திமுக அவமானப்படுத்துறாங்க, அவமானம் பேசுறாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணியிருக்கிற செந்தில் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கே தங்க தமிழ்ச்செல்வன் திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர், அவர் இருந்தும் கூட அதை அமைதிப்படுத்தாமல் அவர்களும் வேடிக்கை பார்த்திருக்கிறார்கள். மற்ற கட்சிக்காரர்கள் உடன் வந்திருந்த மற்ற கட்சி, தமிழகத்தில் இருக்க முக்கியமான கட்சி நிர்வாகிகள் அதிர்ச்சியில உறைந்து போய் இந்த சம்பவத்தை யாருமே ஜீரணிக்க முடியாத அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் இங்கு நடந்திருக்கிறது. எங்கள் தலைவர் உடனடியாக மருத்துவமனைக்கும் காவல்துறைக்கும் சென்று பார்க்க சொல்லி நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். ஏறத்தாழ 7:30 மணியிலிருந்து 8 மணியிலிருந்து இதே போன்ற ஒரு கலையபெற காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது சாதாரணமாக நாங்கள் விடப்போவதில்லை. ஒரு சில தினங்களில் இதற்கான மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். தாக்குதல் நடத்திய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் காவல்துறை. காவல்துறை கைது செய்யவிட்டால் காவல்துறை மீது நடவடிக்கை சொல்லி நாங்கள் சட்டத்தை நாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செந்தில் தவெகவை எப்படி கூப்பிடுவாரு? தவெகவை தாக்குறதுக்கு வேணா திமுக காரங்க கூப்பிடுவாங்க. தவெகவுக்கு அங்க பிரச்சனை இல்லையா? அவங்களும் எல்லாரும் போல கருத்து சொல்லியிருக்காங்க, கருத்து சொல்லிட்டு வெளியே போறாங்க. இது தினசரி நடப்பது. நேற்றைக்கு நான் போயிருந்தேன். நேற்றைக்கு இதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதுவும் அந்த கூட்டத்திலேயே முடிஞ்சு வெளியில வரும்போது கலகலன்னு எல்லாரும் போவாங்க, எல்லாரும் போட்டோ எடுப்பாங்க. எல்லா கட்சி நிர்வாகிகளோட அவங்கவுங்க வந்தவங்க ரொம்ப மகிழ்ச்சியா தான் வெளியே போவாங்க. உள்ள நடக்கிற விவாதத்தை அங்கேயே முடிவு பண்ணிட்டு தான் வெளியே போவோம். நேற்று நாம இருக்கும்போது திமுக இதே செந்தில் வந்திருந்தாரு, இதே ராஜீவ்காந்தி மாணவர் அணி தலைவர் வந்திருந்தார், எல்லாரும் தான் வந்திருந்தாங்க. இது ஒரு பெரிய கலவரமா மோதலா எடுத்துக்கிட்டு என்ன அவசியம் இருக்கு? ஜனநாயக முறைப்படி தானே பத்திரிகை உங்களை மாதிரி தொலைக்காட்சியில் விவாதங்கள் நடத்துறீங்க. அங்க வந்து திமுக வந்து அடிப்பாங்கன்னா நீங்களா எதுக்கு விவாதம் நடக்கணும், எதுக்கு டிவி நடத்தணும்? நீங்க முதல்ல கண்டிக்கணும். தொலைக்காட்சி சார்பாக நாங்க நடத்த நிகழ்ச்சியை திமுக ரவுடிகள் கலாட்டா பண்ணாங்கன்னு நியூஸ் 18 போய் முதல்ல புகார் கொடுக்கணுங்க. எங்களுக்கு முன்னாடி அவங்க கொடுக்கணும். எல்லா கட்சிக்கும் எப்படிங்க தகராறு வரும்? அப்படி எப்படி தொலைக்காட்சியில இந்தியாவில் உலகம் முழுவதும் தான் பேசுறோம். ட்ரம்ப் முதற்கொண்டு தொலைக்காட்சி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உக்ரைன் அதிபர் தொலைக்காட்சியில் பேசுறாரு. இங்க இருக்கிற தலைவர்கள் உலகம் பூரா எல்லா தலைவர்களும் பேசுறாங்க. தொலைக்காட்சி விவாதம் என்பது இன்றைக்கு எல்லாருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு ஜனநாயக அமைப்பா இருக்கு. அங்க போய் எனக்கு பிடிக்காத உங்களுக்கு பிடிச்சதான் பேசணுமா? நீங்க நினைக்கிறது தான் நாங்க நடந்துக்கணுமா? இது ரொம்ப பெரிய அராஜகம் இல்லையா? அராஜகம் தான் திராவிட மாடல் அரசா? சொல்லுங்க. ஒண்ணு இல்ல, வந்த உடனே அடிச்சிருக்காங்க லைட் அமர்த்திட்டு. ப்ரோக்ராம்ல ஒண்ணுமே இல்லைங்க. மகாராஷ்டிராவை பத்தி ஏதோ பேசுற, நாங்க தமிழ்நாட்டை பத்தி கேட்கிறோம், மகாராஷ்டிராவை சொல்றீங்கன்னு இருக்கான். தமிழ்நாட்டுக்கு வாப்பான் இருக்கான். வாப்பாங்கிறது அவருக்கு அதுல வாடான்னு கேட்டிருக்கு. அவர் உடனே கெட்ட வார்த்தையில சென்னைக்கே உரிய ஒரு கெட்ட வார்த்தை இருக்கு பாருங்க, அத மேடையில் நிக்கிற தலைவர் பேசணுமா? பிரச்சனை உருவாயிருக்கு. விவாதத்தை முடிச்சு.
நீங்க பேசக்கூடாது. நீங்க அப்படியான கண்ணியமற்ற வார்த்தைகளை நீங்க முதல்ல பயன்படுத்தாதீங்க. உட்காருங்க. நீங்க பயன்படுத்தலைன்னா நான் கண்டிக்கிறேன். நீங்க பயன்படுத்தலைன்னா நான் கண்டிப்பேன். நீங்க முதல்ல அங்கிருந்து தான் வந்தது. முதல்ல குரல் அங்கிருந்து தான் வருகிறது. உட்காருங்க. இல்ல உட்காருங்க. கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்த. உட்காருங்க.
இல்ல பாலா, இந்த நடத்த விட மாட்டாங்க.
உட்காருங்க. இல்ல உட்காருங்க. நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல நடத்த விட மாட்டாங்க.
நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க.
மாட்டாங்க, நான் சொல்றேன். நான் இல்ல நான் இந்த அரங்கிலிருந்து வெளியேறுகிறேன்னு சொல்லி இல்ல இல்ல நடத்த விட மாட்டாங்க.
இல்ல நீங்க பேசுங்க. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். நீங்க பேசுங்க. திரு செந்தில். இல்ல
நான் இல்லைங்கிறேன்.
நான் அதுக்கான பொறுப்பை ஏற்கிறேன்.
இல்ல மாட்டாங்க.
அந்த கண்ணியத்தை இல்ல அந்த கண்ணியத்தை ஏற்பதற்காக காப்பாற்றுவதற்கான பொறுப்பை நான் ஏற்கிறேன்.
எனக்கு அந்த கூட்டம் கண்ணியமான கூட்டம் இல்லை.
நீங்க பேசுங்க. இல்ல நீங்க பேசுங்க.
ஏங்க பில்கிஸ் பானு கருவறுத்த கூட்டத்தை கண்ணியத்தை எதிர்பார்க்க.
இல்ல இல்ல நீங்க பேசுங்க சார். இல்ல நீங்க பேசுங்க. நான் இப்ப கோரிக்கை வச்சிருக்கேன்.
I am sorry. நான் இல்ல இல்ல எனக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கு, நான் கிளம்புறேன்.
இல்ல கோரிக்கை வச்சிருக்கேன். அந்த கோரிக்கைக்கு முதல் இல்ல இல்ல அந்த கோரிக்கையை நான் வச்சிருக்கேன் செந்தில்.
எனக்கு ஒரு இல்ல, நீங்க உட்காருங்க பாலா, நீங்க உட்காருங்க.
இல்ல இல்ல அந்த கோரிக்கையை நான் வச்சிருக்கேன். நீங்க முதல் சுற்று பேசுங்க.
எனக்கு தெரியும், நான் எந்த இடத்துல நான் கோவப்பட முடியாது.
அடுத்த சுற்றுல அப்படி ஒரு குறைகள் ஏற்பட்டா நான் அதை சரி செய்வேன். இல்ல நீங்க உட்காருங்க. இல்ல உட்காருங்க. நீங்க பேசுங்க. இல்ல நீங்க பேசுங்க.
எனக்கு எனக்கான தன்மானம் முக்கியம், எனக்கான டிக்னிட்டி.
இல்ல நீங்க இல்ல நான் அதை தான் சொல்றேன். அந்த அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். இல்ல நான் மன்னிப்பு தான். கமெண்ட்ஸ் பாஸ் பண்றது யார் வேணா பாஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி.
ஒரு அறிவு வேணும்டா முதல்ல. இப்ப கேட்கறதுக்கு அறிவு வேணும் முதல்ல.
அந்த கமெண்ட்ஸ் பாஸ் பண்றது ரொம்ப ஈஸி. தயவு செய்து பேசுறது கேளுங்க.
ஆமா,
ஒரு 4 பேச்சாளர்கள் பேசியிருக்காங்க.
ஓய், இப்படி பேயில வச்சு பேசினா நல்லா இருக்கும்டா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நீங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. ஒருத்தரை முதல்ல பேச விடுங்க. தயவு செய்து பேச அனுமதிக்காம நீங்க வந்து கமெண்ட்ஸ் பாஸ் பண்றது ஆரோக்கியமானது அல்ல, ஆரோக்கியமானது அல்ல. கண்ணியமா பேச. நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். இல்ல நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
என்ன இப்படி பொறுக்கி பையில கூப்பிட்டு வந்து நீங்க சபை நடத்துறீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இல்ல தங்கத்தமிழ் சார், இருங்க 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 இல்ல இல்ல பேசிருக்கேன்.
என்னடா பேசுற? ஆம்பளை நீ வாடா, மேடைக்கு வாடா.
இல்ல நான் பேசிருக்கேன். நீங்க உட்காருங்க, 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 நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
மேடைக்கு வந்து பேசு. மேடைக்கு வாடா, மேடைக்கு வந்து பேசு.
நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. உட்காருங்க. இல்ல உட்காருங்க.
மேடைக்கு வந்து பேசு.
சகோதரர் நீங்க உட்காருங்க.
மேடைக்கு வந்து பேசு.
இல்ல நீங்க உட்காருங்க. இல்ல நீங்க உட்காருங்க.
மேடைக்கு வந்து பேசு.
முதல்ல உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. நிகழ்ச்சி நடக்கட்டும். நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான ஆரோக்கியமான ஒத்துழைப்பு முதல்ல கொடுங்க. பேச விட்டா தான் அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியும். பேச வர்றதுக்கு முன்னாடியே கமெண்ட் பாஸ் பண்ணா என்ன அர்த்தம்? பேச விடுங்க, முதல்ல பேச விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க.
தோழர்களே வணக்கம். பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக நியூஸ் 18 தமிழ்நாட்டினுடைய மக்கள் சபை நிகழ்ச்சிக்காக ஒரு ஒளிப்பதிவு இன்றைக்கு சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில நான் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள், திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள், அன்பிற்கினிய இளவல் திரு இடும்பாவனம் கார்த்தி நாம் தமிழர் கட்சியிலிருந்து, அதே போல பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து திரு SG சூர்யா அவர்கள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக அறிவித்திருந்தார்கள். திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாகவே தொடங்கியது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இது போன்ற மக்கள் மன்றம், மக்கள் சபை போன்ற நிகழ்ச்சிகளை பாரதிய ஜனதா கட்சியினரும் இப்ப சமகாலத்துல பாஜகவின் மறு உருவமாக மறு வைத்துக் கொண்டு மாறுவிடத்தில் இருக்கக்கூடிய தவெக தற்குறிகளும் ஒரு 10 பேர் வந்து நின்று திராவிட இயக்க தோழர்களின் கருத்தை எதிர்கொள்வதற்கு திராணி என்று கத்தி கூச்சலிட்டு அபியூசிவ் வேர்ட்ஸ்ல அராஜகமாக நடந்து கொண்டு அவர்களுடைய கருத்துக்கள் மக்களிடம் செல்லாமல் அவர்கள் தடுப்பதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள், திராவிட இயக்க தோழர்கள் இந்த அரங்கிற்கு வருகின்ற பொழுது அவர்கள் இடமின்றி வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி, இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி நீங்க பாக்குறீங்க, நூற்றுக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் பல மணி நேரமாக இடமின்றி வெளியில் நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வெளியில சேர் போட்டு நாற்காலி போட்டு அமைதியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளே திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் யாரும் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்ட போது நான் பேச தொடங்கியதும், நான் கருத்துக்களை முன்வைக்க தொடங்கிய முதல் வார்த்தையிலேயே, வணக்கம் கூட சொல்ல தொடங்குவதற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தற்குறி கூட்டம், அராஜக கூட்டம் மிக அநாகரிகமாக நடந்து கொள்ள தொடங்கினார்கள். ஒருமையில் என்னை வசைபாடத் தொடங்கினார்கள், திட்டத் தொடங்கினார்கள். நான் மிகுந்த பொறுமையோடு மீண்டும் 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 கண்டென்ட்டுக்குள்ள பேச முற்பட்டேன். என்னை தொடர்ந்து ஊடகங்களில் பார்க்கக்கூடிய தோழர்களுக்கு தெரியும், மிகுந்த கண்ணியத்தோடு பேசக்கூடியவன், யாரையும் ஒருமையில பேச மாட்டேன், மரியாதை குறைவாக பேச மாட்டேன், ஆதாரங்கள் இன்றி பேச மாட்டேன், தரவுகள் இன்றி பேச மாட்டேன். தரவுகளோடு என்னுடைய வாதத்தை வைக்க தொடங்குகின்ற பொழுது, மாற்றுக் கட்சியினரையும் மதிக்கக்கூடியவனா, தரவுகளோடு என் வாதத்தை வைக்க தொடங்குகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சில குண்டர்கள் உள்ளிருந்து மிக தகாத வார்த்தைகளால் முழக்கமிட்டார்கள், சத்தமிட்டார்கள். அவர்கள் எண்ணிக்கொண்டது என்ன அப்படின்னா, இவன் இன்னைக்கு தனியா வந்திருக்கிறான், திமுக காரன் யாருமே உள்ள இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. நான் அதையும் தாண்டி பேச முற்பட்ட போது அவர்கள் தொடர்ந்து என்னுடைய பேச்சுக்கு இடையூறு செய்தார்கள். நான் இனி இந்த அவையில் இருக்க விரும்பவில்லை. ஒருமையில என்ன திட்டினாங்க, நான் கண்ணியக்குறைவான இந்த அவையில் நான் இருக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த பொறுமையோடு மனவேதனையோடு, ஏன்னா ஒரு விவாதத்துல கலந்துக்கிட்டோம்னா நம்ம நிச்சயமா பேசணும், அதுதான் முறை. அந்த தொலைக்காட்சிகிட்ட நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கும் அதனுடைய குழுவினருக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு உங்கள் மீது எந்த வருத்தமும் கிடையாது. காரணம் அங்க இடம் இல்லை நீங்க. ஆனா என்ன அப்படின்னா, இது போன்ற நபர்கள் இவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதற்கு முன்பு தங்கை மதிவதனி வருகின்ற பொழுது இதே மாதிரி முழக்கமிட்டார்கள், அபிசிவா பேசினாங்க. ஒவ்வொரு முறையும் திராவிட இயக்க தோழர்கள், திமுக தோழர்கள் பேச வருகின்ற பொழுது இந்த மாதிரி கத்துவது, கூச்சலிடுவது, அதை வைத்து ஆட்டத்தை கலைப்பது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதற்காக நான் வெளியில வந்துட்டேன். வெளியில் வந்து பார்த்தால் கலைஞரின் கோடானு கோடி உடன்பிறப்புகளில் நூற்றுக்கணக்கான
பெரியாரின் புகழ், பெரியாரின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கழகத் தலைவர் அன்பு தளபதி, கழகத் தலைவர் அன்பு தளபதி, கழகத் தலைவர் அன்பு தளபதி.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய போர்ப்படை தளபதிகள், இந்த பகுதி கழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள், அண்ணன் சேகர் பாபுவினுடைய தீவிர என்ன சொல்றது, அவருடைய சகோதரர்கள் இங்க நூற்றுக்கணக்கில் வந்து வெளியில நின்றுருக்காங்க. எனக்கு தெரியாது. நூற்றுக்கணக்கில் அவங்க வெளியில நிற்கிறாங்க, எனக்கு தெரியாது. நான் இந்த கண்ணியமற்ற நடந்து கொண்டக்கூடிய பாஜகவினர் மத்தியில அறிவார்ந்த வாதத்தை நீங்க வந்து என்ன சொல்றது, ஏதோ ஒன்றிற்கு முன்னால் வந்து முத்துக்களை இறைக்காதீர்கள் அப்படின்னு வேதத்துல ஒரு வசனம் உண்டு. அந்த மாதிரி நான் இந்த பாஜக கூட்டம் இருக்கக்கூடிய இந்த அவையில என்ன வாதத்தை வைத்தாலும் என்னை அவர்கள் பேசவிட போவதில்லைன்னு தெரிஞ்சுட்டு நான் வெளியில வந்துட்டேன். வெளியில் வந்து பார்த்தால் நூற்றுக்கணக்கான உடன் பிறப்புகள் இங்கே நிற்கிறார்கள். இப்ப நாங்க காத்திருக்கிறோம். யாருக்காக காத்திருக்கிறோம்னா, உள்ளே சப்தமிட்டு ஒரு 10 பேர் சேர்ந்தோன்னா வீரத்தை காட்டினாங்கல்ல, அந்த வீரத்தை அவர்கள் வெளியில் காட்ட வேண்டும். நாங்க எந்த விதத்திலையும் அராஜக போக்கியோ அல்லது ஆணவ போக்கியோ இதை பேசல. நின்று முறையாக ஒழுங்காக நின்று முழக்கமிட்டு எங்களுடைய பலத்தை, இனி ஒரு திராவிட முன்னேற்ற கழக தோழனோ இனி ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளனோ பேசுகின்ற பொழுது அரங்கிற்குள் ஒரு திமுக காரன் இல்லாவிட்டாலும் அவன் பேசுறத அமைதியா கேட்கணும், அவனுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்ற பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் வெளியே காத்திருக்கிறோம். இத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்க ஏதோ இந்த பிரச்சனை வந்த பிறகு வந்தவர்கள் அல்ல. இவர்கள் பல மணி நேரமாக இந்த நிகழ்ச்சி தொடங்கிய சில நிமிடங்களில் இங்கே வந்து காத்திருந்தவர்கள். உள்ளே இடமில்லை என்ற காரணத்தினால வெளியில் காத்திருந்த தோழர்கள் இவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நாங்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். நிகழ்ச்சி முடிந்த பிறகு வரட்டும், நாங்கள் அவங்களோட எங்களுடைய முழக்கத்தை எழுப்பிட்டு அமைதியான முறையில் முழக்கத்தை எழுப்பிட்டு நாங்கள் கலைந்து செல்ல போகிறோம். இனி பாஜக காரங்களோ தாவேக்காவினரோ இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது 10 பேரை கூட்டு வந்துட்டு தோல்ல துண்டை போட்டுட்டு அந்த ஆணவத்தில் நீங்க பேசுனீங்கன்னா அதன் பிறகு நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பில்லைன்னு சொல்லிட்டு வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிடம் வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும், பெரியார் புகழ் ஓங்கட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே, வெல்லட்டும் வெல்லட்டும், திமுக கழகம் வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும், திராவிட மாடல் ஓங்கட்டும், மலரட்டும் மலரட்டும், திராவிடம் 2.0 மலரட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே, டாக்டர் கலைஞர் வெல்க வெல்க வெல்கவே, தலைவர் ஸ்டாலின் வெல்கவே, வீழட்டும் பாசிச பாஜக வீழட்டும், வீழட்டும் வீழட்டும், அராஜக பாஜக வீழட்டும்.